Hi friends, welcome to Arul cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவும் ஹெல்த்தியான ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் செஞ்சு காட்ட போகிறேன். எப்பவுமே வீட்டில் ஒரே மாதிரி இட்லி தோசை செய்யாமல் ரொம்பவும் ஹெல்த்தியான கருப்பு கவுனி அரிசி, சிவப்பு அரிசி, அதுக்கப்புறமா வெள்ளை சோளம், இது மூணையும் சேர்த்து நல்ல ஒரு சூப்பரான இட்லி தோசை மாவு தான் நான் இன்னைக்கு அரைச்சி காட்ட போகிறேன். எப்பவுமே கருப்பு கவுனி அரிசிலாம் சேர்த்தீங்கன்னா இட்லி அந்த அளவுக்கு நல்லா வரல, ஒரு மாதிரி கொல கொலன்னு வருது நிறைய பேர் சொல்லுவாங்க. நான் சொல்கிற இதே மெஷர்மெண்ட்ல செய்யுங்க, இட்லி நல்லா சாஃப்டாகவும் தோசை நல்லா கிறிஸ்பியாக சூப்பராகவும் வரும். ஒரு பாத்திரத்தில் சிவப்பரிசி கருப்பரிசி ரெண்டுமே சேர்த்து ஈக்குவலாக கலந்து வச்சுருக்கேன். இதில் நான் ஏழரை டம்ளருக்கு நான் அரிசி சேர்த்துக்கிறேன். ஏழரை டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் வீட்டில் செய்கிற சாதம் செய்கிற அரிசியை தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் சாதம் செய்கிற அரிசிக்கு பதிலாக இட்லி அரிசியும் சேர்த்துக்குங்க. ரெண்டுமே இட்லி தோசை மாவுக்கு சூப்பராகவே இருக்கும். மொத்தமாக அரிசி மட்டும் ஒன்பது டம்ளர் நான் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் ஒரு டம்ளர் அளவுக்கு வெள்ளை சோளம் எடுத்திருக்கேன். இதையும் நல்லா கழுவிட்டு கழுவி வச்சிருந்த அரிசியோடவே சேர்த்துக்கலாம். இது நல்லா ஒரு ஆறுல இருந்து ஏழு மணி நேரத்துக்கு நல்லா ஊறட்டும். நல்லா அரிசியில மூழ்கிற அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிருக்கேன். நல்லா ஊறட்டும். நெக்ஸ்ட் மாவு அரைக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு உளுந்து சேர்த்து கூடவே ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிட்டு ஊற வச்சுக்கணும். நான் எப்பவுமே அஞ்சுக்கு ஒரு பங்கு தான் எடுத்துக்குவேன். பத்து டம்ளர் அரிசின்றதால நான் ரெண்டு டம்ளர் உளுந்து சேர்த்துருக்கேன். செவன் ஹவர்ஸ் ஆயிடுச்சு. அரிசி நல்லா ஊறி இருக்கு, உளுந்துமே நல்லா ஊறி இருக்கு. இதை ஒரு கிரைண்டர்ல மாத்திட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துக்கலாம். ஃபர்ஸ்ட் கிரைண்டர்ல உளுந்தை போட்டு நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா அரிசியை சேர்த்து அரைச்சிக்குங்க. அரிசியை அரைச்சி எடுத்து வந்தாச்சு. தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். உப்பு சேர்த்தது வீடியோல ஸ்கிப் ஆயிடுச்சு. உப்பு போட்டதும் நல்லா கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு மூணு மணி நேரத்துக்கு வெளியில வச்சுட்டு அதுக்கப்புறம் ஓவர் நைட் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மறுநாள் தான் நான் எப்பவுமே எடுப்பேன். ரொம்பவும் ஃபுல்லாக ஓவர் நைட் வச்சு மாவை ரொம்ப புளிக்க வைக்கக்கூடாது. நான் அரைச்சது ஒன்றரை கிலோ அளவுக்கு நான் மாவு அரைச்சிருக்கேன். எனக்கு ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸ் வரைக்கும் வரும் எனக்கு. அதனால ஓவராக புளிச்சிட்டா நல்லா இருக்காது. எப்பவுமே புளிச்ச மாவு அன்னைக்கு சாப்பிட்டா மட்டும்தான் நல்லா இருக்கும். நெக்ஸ்ட் மைசூர் masal dosai செய்யறதுக்கு சட்னி அரைச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு மூணு பல்லு பூண்டு, ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா இந்த ஆயில்லையே வதக்கிக்கணும். நெக்ஸ்ட் ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது நிமிஷத்துக்கு முன்னாடி சுடுதண்ணியில ஒரு அஞ்சுல இருந்து ஆறு காஞ்ச மிளகாய் ஊற போட்டு வச்சிருக்கேன். இதையும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாத்திக்கணும். வதக்கி வச்ச வெங்காயம் பூண்டையும் சேர்த்து கொஞ்சமா பெருங்காயம் உப்பு சேர்த்து கொஞ்சமா தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சி எடுத்துக்கணும். அதுதான் ஒரு சூப்பரான நல்லா ஸ்பைசியான மைசூர் மசால் தோசைக்கான சட்னி ரெடி. மைசூர் மசால் தோசைக்கு இந்த சட்னி தான் ஃபேவரட்டு. நெக்ஸ்ட் உருளைக்கிழங்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டு நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தையும் சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா இது வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். இதுவும் நல்லா பச்சை ஸ்மெல் போக நல்லா வதக்கிக்கணும்.
ஏற்கனவே தனியாக ரெண்டு உருளைக்கிழங்கு, கொஞ்சமாக பச்சை பட்டாணியை கொஞ்சமாக உப்பு மஞ்சள் போட்டு வேக வச்சுருக்கேன். அதையும் நல்லா மசிச்சு இதோட சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகாவை நல்லா சாப் பண்ணி சேர்த்துக்கணும். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சாப் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பட்டாணி ஆப்ஷனல் தான், இது பட்டாணி சீசன்ன்றதால தான் நான் பட்டாணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி முடிச்சதும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளையும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். இந்த உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்குங்க. அப்போதான் தோசையில ஸ்ப்ரெட் பண்றதுக்கு மசாலா நல்லா சூப்பராக இருக்கும். சூப்பரான மசாலா ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி சாப் பண்ணி போட்டுக்குங்க. தோசை ஊற்றிக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு தோசைக்கல் வச்சுருக்கேன். கல் நல்லா சூடானதும் ஒன்றரை கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்து இந்த மாதிரி நல்லா ரவுண்ட் ஷேப்பில் ஊற்றிக்கணும். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஆயிலுக்கு பதிலாக நீங்கள் நெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். தோசை ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் குக் ஆனதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து தோசை ஃபுல்லாக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. மாவாக இருக்கும் போது இந்த மாதிரி செய்யாதீங்க, கரண்டியில் ஒட்டிட்டு வந்துடும். அரைச்சி வச்சிருக்க சட்னியும் சேர்த்து நல்லா தோசை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. சட்னியை நல்லா தோசை ஃபுல்லாக தடவுனதும் ரெடி பண்ணி வச்சிருக்க உருளைக்கிழங்கு மசாலாவையும் சேர்த்துக்கணும். ஒரு பக்கமாகவும் சேர்த்துக்கலாம், ஃபுல்லாகவும் சேர்த்துக்கலாம். நான் தோசை ஃபுல்லாக தான் சேர்த்துக்க போகிறேன். ஸ்ப்ரெட் பண்ணி ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வெந்துட்ட அப்புறமா இந்த மாதிரி திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். நல்லா ஸ்பைசியான நல்லா கிறிஸ்பியான மைசூர் masal dosai ரெடி ஆயிடுச்சு. நார்மலான ஒரு இட்லி தோசை மாவில் செய்கிறத விட இது டேஸ்ட் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு இட்லி ஊற்றிக்கலாம். ஒரு இட்லி பாத்திரத்தில் எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி இட்லி ஊற்றி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு வேக போட்டு எடுத்துக்கணும். நீங்கள் டயட் இருக்கீங்க, கண்டிப்பாக உடம்பு குறையணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா கருப்பு கவுனி அரிசியில் நார்ச்சத்து அதிகம், அதனால சீக்கிரமாகவே உடம்பு வெயிட் லாஸ் ஆகும். ரொம்பவும் ஒரு ஹெல்த்தியான ரெசிபியும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இட்லி தோசைக்கு சட்னி, சாம்பார் எல்லாத்தோடுமே டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். Arul cooking சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.